தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் உத்திரமேரூரில் நடைபெற்றது. உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகே காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட செயலர் சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் திமுக எம்பி செல்வம், ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெற்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் Thiruperumbudur DMK M P T R Baalu சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசுகையில், மைனாரிட்டி ஆட்சி நடத்தும் ஒன்றிய அரசின் ஓரவஞ்சனையான நிதி பகிர்வு, தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்கள் புறக்கணிப்பு, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினின் தொடர்ச்சியான கோரிக்கைகளுக்கு பிறகும் பேரிடர் மேலாண்மை ஆகியவற்றுக்கு நிதி ஒதுக்காதது, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை கூட உச்சரிக்காதது, தமிழகத்திற்கு பாஜ அரசு இதுவரை எந்த சிறப்பு திட்டமும் கொண்டுவரவில்லை, ஜிஎஸ்டி மூலம் தமிழகத்தில் அதிக வருவாய் ஈட்டி பாஜ ஆளும் மாநிலங்களில் அதிகமாக செலவழிக்கின்றன, சமஸ்கிருத வளர்ச்சிக்கு அறுநூறு கோடி ஒதுக்கி தமிழுக்கு அறுபது கோடி ஒதுக்கி வஞ்சிக்கிறது, தமிழகத்தில் உள்ள ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்காமல் மத்திய அரசு மெத்தனம் காட்டி வருகிறது, புதிய கல்விக் கொள்கையை கொண்டுவர மத்திய பாஜ அரசு முயற்சி செய்கிறது, மத்திய பட்ஜெட்டில் டெல்லி மற்றும் பீகார் அதிக நிதியை அள்ளிக் கொடுத்தது, மத்திய அரசு தமிழகத்தில் ஜிஎஸ்டியில் ஆறு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் கோடி வருவாய் பெற்று வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி மட்டுமே திருப்பிக் கொடுத்துள்ளன. ரயில்வே திட்டங்களில் எந்த புதிய திட்டங்களையும் அறிவிக்கவில்லை. இருபத்தி ஐந்து லட்சம் கோடி அம்பானி அதானிக்கு கடன் கொடுத்து அதனை தள்ளுபடி செய்துள்ளது. மத்திய அரசு ஏழை விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்ய மறுக்கிறது என்று அவர் கூறினார். கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர கழகத்தின் நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.